இன்றைக்கி நம்ம பீஃப் சுவரொட்டி எப்படி சமைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். முதல்ல வந்து குக்கரில் வேக வச்சுக்கோங்க. முந்நூறு கிராம் பீஃப் சுவரொட்டி வேக வச்சு எடுத்தாச்சு. நூறு வெங்காயம், சின்ன வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, உங்களுக்கு தேவையான அளவு எண்ணெய் எடுத்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகா வந்து சீவி வெட்டி போடணும். அதுக்கடுத்து சின்ன வெங்காயத்தை பொடிசாக வெட்டி ரெடி பண்ணிக்கோங்க. அதை அப்படியே போட்டு எண்ணெயில் போட்டு வதக்கிடணும்.
அடுத்து பச்சை மிளகா.
பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டு நல்லா சேர்த்து கிண்டி விட்டுருங்க. மஞ்சள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மிளகு ஒரு ஸ்பூன். இப்போ வந்து செவரொட்டி வேக வச்ச தண்ணியை வந்து ஆட் பண்ணிக்கோங்க அதில். இப்போ வேக வச்ச செவரொட்டி அதில் சேர்த்துருவோம். சேர்த்து விட்டுட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு கொஞ்சம் கொதிக்க விடணும். நல்லா கொதிச்சு வரும்போது கருவேப்பிலை கொத்தமல்லியை நல்லா சேர்த்து அதோட மசாலாவோட நல்லா சேர்த்து கிண்டிக்கோங்க. கொதிச்சு வர்றது ஒரு அஞ்சு நிமிஷம் மூடிடுங்க. அப்படியே நல்லா வத்தட்டும். வத்தின பிறகு நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா ரெடி ஆயிரும். Beef suvarotti ready.